ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவளம் போயிருந்தேன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? அப்போ வந்து நான் கோவளம் போயிட்டு நிறைய மீன் வாங்கிட்டு வந்தேன். மீன் இறால்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதில் வந்து மடவை வந்து நிறைய வாங்கிட்டு வந்திருந்தேன். தேங்காய் பாறை மீன்லாம் ஒரே மீன் அப்படியே 100 ரூபான்னு சொன்னாங்க, அது வாங்கிட்டு வந்தேன். ஒரு கூறு 10 மீன் இருக்கும், அது வாங்கிட்டு வந்தேன். மடவை மீன் அதெல்லாம் நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இன்னைக்கு வந்து குழம்பு வச்சுட்டு நல்லா வறுக்க போகிறோம். எல்லாமே எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றதையும் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தக்காளி மீன் குழம்பு வைக்கலாம். சாதாரணமாக மீன் குழம்பு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டைலில் இல்லாமல் இது வந்து தக்காளிலாம் அரைச்சி ஊற்றி பண்ணுறதால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கேரளா ஸ்டைலு, செம்மையாக இருக்கும். இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னாக்கா அந்த ஸ்டைல் மீன் குழம்பு, தக்காளி மீன் குழம்பும் கொஞ்சம் மீன் எடுத்து வறுக்க போகிறோம். இதுவும் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் தான் வறுக்க போகிறோம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இதாங்க நாங்கள் கோவளத்துலேருந்து வாங்கிட்டு வந்த மீனெல்லாம் நல்லா ஒரு பாக்ஸில் போட்டு, ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இன்றைக்கி சமைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு வாரத்துக்கு தேவையான மீன் இறாலும் வாங்கிட்டு வந்தேன். இறால் 2 கிலோ வாங்கிட்டு வந்தேன். மடவை வாங்கிட்டு வந்தேன். இந்த மீன்லாம் வாங்கிட்டு வந்து இதில் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இறால் சமைச்சாச்சு. இன்றைக்கி வந்து இதை எடுக்க போகிறேன். இதை எடுத்து நான் இன்றைக்கி கட் பண்ணி சமைக்க போகிறேன். செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த ஒரு மீன் வந்து 100 ரூபா. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு இப்போ 2 நாள் ஆகுது, அப்படியே ஃப்ரெஷ் குறையாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய மீன் இது. 100 ரூபாய்க்கு அப்படியே கொடுத்தாங்க. அப்படியே ஃபுல் மீன். இது வந்து மடவை வந்து ஒரு 10 மீன் இருக்கும். 10 மீன் இருக்கும். 100 ரூபா. 10 மீன் யார் நம்மளுக்கு 100 ரூபாய்க்கு கொடுப்பாங்க? எங்கள் ஊரெல்லாம் கிடைக்காது நெய்வேலியில். இது பாருங்க, இப்போ 10 மீன் இருக்கும். மடவை நல்லா ஃப்ரெஷ் மீன். அப்போ தான் போட்லேருந்து எடுத்தாங்க. அப்படியே கூறு கூறாக வச்சுருந்தாங்க. ஒரு கூறு 100 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். 10 மீன் வந்து 100 ரூபா. இன்றைக்கி இதுதான் சமையல். சூப்பராக இருக்குங்க. இந்த சென்னை கோவளம் பீச்சில் மீன் வந்து நல்லா கிடைக்குது. செமையாக இருந்துச்சு மீன். பாருங்க, வாங்கிட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இன்னும் அந்த ஃப்ரெஷ்னஸ் குறையவே இல்லை. இது மடவை மீன், செம்மையாக இருக்குது பாருங்க. இப்போ தான் பிடிச்ச மாதிரி இருக்குது. அதான் ஒரு வாரத்துக்கு தேவையான மீனை நம்ம வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். சும்மா சும்மா கோவளம் போக முடியாது, அதனால் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. இதை இன்றைக்கி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். மீன்லாம் நல்லா கட் பண்ணியாச்சு. எல்லா மீனையும் ஒன்றா கட் பண்ணிட்டேன். அந்த பெரிய மீன் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதையும் கட் பண்ணியாச்சு. மடவை எல்லாத்தையுமே ஒன்றா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி மஞ்சள் பொடி போட்டு நல்லா 3-4 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி போட்டு இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம சமைக்கும்போது கவுச்சி இல்லாமல் இருக்கும், க்ளீனாக இருக்கும். நம்ம கொஞ்சம் லேட்டானால் கூட சமைக்கிறதுக்கு எந்த ஸ்மெல்லும் வராது, நம்மளுக்கு மீனும் கெட்டு போகாது. அதனால் மஞ்சள் பொடி போட்ட தண்ணியில் நான் ஊற வச்சுருக்கேன். இது அந்த பெரிய மீனோட பீஸு.
இதெல்லாம் மடவை மீனோட பீஸ். சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம குழம்பு வச்சிடலாம். குழம்பு கொஞ்சம் வறுவல் கொஞ்சம் பண்ணிடலாம். இப்போ குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து தக்காளி மீன் குழம்புன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு தக்காளியை வதக்கி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி நான் இப்போ செய்கிறேன். தக்காளி ஒரு 6 தக்காளி எடுத்திருக்கேன். எதுக்குன்னா இது குட்டி குட்டியாக இருக்குது, அதனால நான் 6 எடுத்திருக்கேன். இதை இதில் போட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு நான் போடுறேன். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லேசாக வதங்கினா போதும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி தோல் வந்து உறிஞ்சி வந்துருச்சு பாருங்க. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். சூப்பராக இருக்கும் இந்த மீன் குழம்பு. எப்பயும் போல் இல்லாமல் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். தேங்காய் தான் அரைச்சி ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லை, இதுவே நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயிலேயே வெங்காயம் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் உரிச்சு வச்சுருக்கேன், பூண்டு கொஞ்சம் உரிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக குழம்பு வைக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து வெங்காயத்தை குறைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் நிறைய வைக்கிறதால ஒரு 200 கிராம் வெங்காயத்துக்கிட்ட உரிச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். 2 பல்லு பூண்டு, 2 பல்லு இல்லை, 2 பல்பு மாதிரி 2 இருக்கும்ல, 2 கூடு பூண்டு ரெண்டையுமே உரிச்சு வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டு வதக்கிடலாம். இதுதான் குழம்புக்கு வந்து திக்னஸ் கொடுக்கும். இந்த தக்காளி, இந்த வெங்காயம், பூண்டெல்லாம் அரைச்சி ஊற்றுறோம் பார்த்தீங்களா, இதுதான் டேஸ்ட்டை கொடுக்கும். இதை இந்த எண்ணெயிலே வதக்கிடலாம். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். இதையும் போட்டு வதக்கிடுவோம். வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் வதங்கிடுச்சு. லாஸ்ட்டில் கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக போட்டால் போதும். இறக்குறப்ப போட்டு ஒரு கிளறு கிளறி இதையும் தக்காளி கூட வச்சு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். அவ்வளோதான், நல்லா வதங்கிருச்சு. இதை அரைச்சிடலாம். எல்லாமே வதக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் அரைங்க, இல்லைனாக்கா கையில் தெரிச்சிடும். வைக்கிறதுக்கு சட்டி சூடு பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி சூடாகட்டும். நம்ம ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஊற்றிக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் எண்ணெய் மிதந்தால் தான் டேஸ்ட் இருக்கும் அப்படின்வாங்க. இல்லைனாக்கா ட்ரையாக இருக்கும், பிடிக்காது நம்மளுக்கு.
எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். அது மாதிரி நம்ம மீன் குழம்புக்கு எப்பயுமே வெந்தயம் தானே போட்டு தாளிப்போம், அதுலேயும் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெந்தயம் 1/4 ஸ்பூனு. கடைசியாக 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். இது நல்லா வாசமாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வாசம் நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. எப்பயும் போல் வெந்தயம் மட்டும் போட்டு தாளிப்பாங்க சில பேர். சில பேர் வந்து வெந்தயம் கடுகு போடுவாங்க. அதோட சோம்பும் சேர்த்து போடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக இருக்கும். வெந்தயம் கடுகு எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா தக்காளி வெங்காயம்லாம், அதை போட்டுக்கலாம். ஃபுல்லாக போடாதீங்க, இதில் கொஞ்சமாக வறுக்கிறதுக்கு போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேருந்து கொஞ்சம் பேஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் மஞ்சப்பொடி, மிளகாத்தூள், உப்பு மட்டும் போட்டு மீனை பெசரி கொஞ்சம் நேரம் வச்சுருந்து வறுத்திங்கன்னா அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் போட்டு கொஞ்சோண்டு வறுக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். இது வறுக்கிறதுக்கு போதும், இதை எடுத்து வச்சிடலாம். அடுத்தது பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா உடச்சி வச்சுருக்கேன், இது போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம் தான் இது. இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகா பொடி போடுறேன். அளவு பார்த்து போட்டுக்கோங்க, காரம் எவ்வளோ தேவையோ போடுங்க. கரெக்டாக சொல்லலாம், சில பேர்த்துக்கு ஒரு ஒரு காரம், ஒருத்தவங்களுக்கு கொஞ்சமாக பிடிக்கும், கொஞ்சம் அதிகமாக காரம் சாப்பிடுவாங்க. வேறு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். இதில் உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இது மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா வதங்கி எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இது ஒரு எலுமிச்சை பழ அளவு புளி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இந்த சமயத்தில் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அது சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். அதனால் அளவாக ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எவ்வளோ குழம்பு வேணுமோ அதை விட ஒரு அரை டம்ளர் தண்ணி அதிகமாக ஊற்றினாலே உங்களுக்கு சரியாக இருக்கும். ரொம்ப சின்ன டம்ளர் இல்லை, ஒரு மீடியம் சைஸ் டம்ளர். மீன் வந்து மஞ்சள் பொடி போட்டு வச்சுருந்தோம், தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருந்தோம். இப்போ 2 பிளேட் வச்சுருக்கேன். இதில் வந்து வறுக்கிறதுக்கு தனியாக, குழம்புக்கு தனியாக எடுத்துருவோம். இதெல்லாம் வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதை இதில் போட்டுடலாம். தலையெல்லாம் குழம்புக்கு போட்டுக்கலாம். இதெல்லாம் குழம்புக்கு போட்டுக்கலாம். வறுக்கிறதுக்கு இதெல்லாம் வறுக்கிறதுக்கு. இது பாறை மீன், செம்மையாக இருக்கும் இது.
இது வறுக்கலாம், நல்லாயிருக்கும் மடவையில். இந்த தலை வாழை மட்டும் இதில் போட்டு விட்டுடலான்னு பார்க்குறேன். இதெல்லாம் வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது சின்னதாக இருக்கிறதால இதை குழம்புல போட்டுருவோம். தலையெல்லாம் குழம்புக்கு போட்டுடலாம். தலை வந்து வறுத்தா நல்லா தான் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு எதுக்கும் 2 பீஸ் போடலாம். இதெல்லாம் பாறை மீன் பீஸு வறுக்கலாம். இதுவும் வறுத்துடலாம். இதெல்லாம் வறுத்துடலாம். சின்ன தலையாக இருக்குது, வேண்டாம். இதையும் இதில் போட்டுருவோம். இப்படி பிரித்து எடுத்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். குழம்புல போட்டுட்டு அப்புறம் எல்லாத்தையுமே குழம்புல போட்டால் சில பேர் சாப்பிட மாட்டாங்க, வறுத்தா தான் பிடிக்கும். இதெல்லாம் தலை எல்லாம் போட்டுருவோம். அவ்வளோதான். இது வந்து வறுக்கிறதுக்கு, இது குழம்புக்கு ரெடி பண்ணியாச்சு. இதில் மசாலா தடவி இப்போவே வச்சிடலாம். மசாலாலாம் தடவி வச்சிடலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன் பயந்துக்கிட்டு. நான் காரம் அதிகமாக போயிடுச்சுன்னா குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க, அதனால் மஞ்சப்பொடி 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு அளவாக போட்டுக்கோங்க. அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா மசாலா, குழம்பு மசாலா கொஞ்சம் இருக்குது, அதை அப்படியே போட்டுக்கலாம். இதுலேயே இஞ்சி பூண்டெல்லாம் இருக்குது, அதனால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இதில் இன்றைக்கி சேர்க்குறேன். எல்லாத்தையுமே போட்டு பிசைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும், பொரிச்சிக்கலாம். நம்ம மீன் மசாலா போட்டு பிரட்டி வச்சாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கூட ஃப்ரீசரில் போட்டுட்டிங்கனாக்கா அதுக்கப்புறம் எடுத்து வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் சீக்கிரமாக பொரிக்கிறதால 10 நிமிஷம் ஊறினவுடனே நான் வறுக்க போகிறேன். குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் 2 ஸ்பூன் மட்டும் சர்க்கரை போட்டுக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க போட்டுக்குங்க. சில பேர் போடுவாங்க, சில பேர் போட மாட்டாங்க, பிடிக்காது அப்படின்னுவாங்க இல்லைங்களா, அவங்க வந்து போட தேவையில்லை. இது போட்டிங்கன்னா உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே சமமாக ஆகிடும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம காரக்குழம்புக்கெலாம் போடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி வத்த குழம்புக்கு காரக்குழம்புக்குலாம் வெல்லம் போடுவோம். அது மாதிரி இதுக்கு ரெண்டே 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுட்டு கலந்துட்டு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. சரியாக இருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சாப்பிட சாப்பிட ஆசையே தீராது. குழம்பு வந்து இந்த திக்னஸ் இருக்குது பாருங்க, நல்லா திக்காக வந்துருச்சு. இது தேங்காய்லாம் ஊற்ற வேண்டாம். இப்போ நம்ம மீனை போட்டுடலாம்.
மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். நடுவில் வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சீக்கிரம் வேகிற மீனாக இருந்தால் முன்னாடியே நிறுத்திடணும். நடுவில் பார்த்து கிளறி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடியில் போய் இந்த மீன் வந்து ஒட்டிக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா தேன் மாதிரி இருக்குது மீன் குழம்பு. சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டு. இதில் வந்து நம்ம கொத்தமல்லி புதினா கட் பண்ணி போட்டுருவோம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். கொத்தமல்லி புதினா ரெண்டுமே சேர்த்து கட் பண்ணி போட்டுருவோம். அவ்வளோதான், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு குழம்பு. அடுத்தது நம்ம வறுத்துடலாம். வறுக்கிறதுக்கு வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றலாம். ஒரு ஒரு மீனை வச்சு விட்டுடலாம். இந்த தலைலாம் நல்லா மொறு மொறுன்னு வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கையில் தான் வச்சுருக்கேன், வேகட்டும் நல்லா மீன். ஒரு பக்கம் பொன்னிறமாக வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. இது நல்லா வெந்துருச்சு, சூப்பராக இருக்கு பாருங்க, பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது. மீன் இந்த பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே அப்படியே எடுத்துடலாம். இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இன்னும் ஒரு ஈடு வச்சுருவோம். சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதம் வச்சாச்சு, குழம்பு வச்சாச்சு, மீன் வறுவல் பண்ணியாச்சு. செம்ம பசி, கொலை பசின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பசிக்குது. நான் சாப்பிட்டுறேன் ஃபஸ்ட்டு. அதுவும் தலைக்கு குளிச்சதுக்கு அதுக்கும் செம்ம பசியாக இருக்குது.
மீனோட குழம்பு போட்டுக்கலாம். அடுத்தது வறுத்த மீன் எடுத்து வச்சுக்கலாம். செம்மையாக சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா வறுத்த மீன் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு சாதத்தில் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பக்குவமும் இது மாதிரியே வைங்க, செம்மையாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.